அதாவது டோக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையும் அகபந்தி லீவ்ல வீட்டை போகணும் சாகச்சேரி ஹோஸ்பிட்டல் இப்படியே இருக்கணும் சாகச்சேரி ஹோஸ்பிட்டல் அழிய போகணும் ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்கட கேதி சரணாயிருக்கும் இது விளங்காம இவையோட இன்னபிஷியன்சி விளங்காம எங்கட சில பொலிட்டீஷியன்ஸும் வந்து இவ சொல்றத நம்பி உண்மையா பொலிட்டீஷியன் என்றது பாவம் அவ எங்களை நம்பி தான் பண்ற வேகம் எந்த மனச்சாட்சிக்கு நான் புலாமிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான் न याड़ पंदमिंग குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் பி எஸ் சாவச்சேரி மெடிக்கல் சுப்ரீண்ட் இப்போ வந்து நாலு மணி ஆகுது நானும் இப்போ ஹாஸ்பிட்டலா இருந்துக்கிறேன் நான் உடம்பு போகவேல நான் இந்த தமிழில் சொல்கிறேன் நம்மளை கூட முதலோட போட நான் இங்கிலீஷில் நான் தமிழில் சொல்கிறேன் என்னால முடிஞ்ச வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் வந்து சொல்லி கேதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயிண்ட்மெண்ட் லெட்டர் வந்து பண்ணி பார்த்தவன் அப்படி இருக்க தக்கனையா தேங்க்யூ ஸோ மச் பாலித மயிபால சார் மைபால சார் வந்து விஷயத்தை விளங்கினா பிறகுபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்னை வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணினவர் வந்து இருபது நாள் இதுவரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட ஆனும் செய்யல எல்லாம் தான் செய்திருக்கிறேன் சினமஸ்போட்டம் மாத்தி இருக்கிறேன் அதே நேரம் ஏஇனி பில்டிங் மணிக்கிறேன் பதினாலு வேஷம் புதிர்ந்தி பில்டிங்கை ஜஸ்ட் த்ரீ டேஸில் மாற்றியிருக்குறேன் அதை விட அது என்ட ஓன் ரிஸ்கில் தான் நான் மாற்றினா நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தேன்னா நான் ஹொம்யூட்டி மெடிசின் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு விளையிறேன் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தேன் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் என் ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணுற வெண்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டையும் போகாமல் நான் இருக்கிறேன் நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் இல்லை ஹாஸ்பிட்டல் கிச்சனில் தான் சாப்பிட்றேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் பிளஷ் பண்றது கூட தண்ணி போகாது பாலியால் அள்ளி ஊத்தித்தான் இருபது நாளில் தாண்டி கொண்டு இருக்கிறேன் நான் செய்த வேலையால் கடவுளுக்கு பிடிக்கல ஹாஸ்பிட்டல்ல திறக்க கூடாது ஆபரேஷன் தியேட்டர் நடக்க கூடாது ஜெனோப் செஞ்ச புள்ள என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவர் வந்து இவர் எங்க எங்க எங்கட தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்க இலங்கைக்கே சாபம் என்றது ஒன்று ரெண்டு புல்லு அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாத்த பேரையும் பாவிச்சு பண்ணி ஒவ்வொரு ஒரு நான் அப்போ போய் கதை கேட்கும் அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம பட்புறுதி தான் எங்களோட கடிதம் அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் இங்கே இருக்கணும் அதை வந்து பத்து நாள் இங்கே வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவைக்கு இங்க நாங்க என்ன செய்ய தியேட்டர் ஓபன் பண்ணப்படக்கூடாது பிடிஆடி இருக்கிற பேசின எல்லாத்தையும் டிரான்ஸ்பர் பண்ண போனோம் அவை வந்து லீவ்ல வீட்ட போகணும் சாவச்சேரி ஹாஸ்டல் இப்படியே இருக்கணும் சாவச்சேரி ஹோஸ்டல்ல அழிய போகணும் நாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து நாங்கள் அங்கால எடுத்துக்கணும் போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாவச்சேரி ஹாஸ்டல்ல இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ண ஒரு அம்மா இங்க பிள்ளை பெரியாது ஒரு வந்தால் உடைஞ்சி அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கையெழுத்து கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் ஆயிரது மட்டும்தான் மனத்துல திருப்தியோட வேலை செய்யல ஆகுதல் அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு விதமான டாக்டர்ஸும் வந்து மென் ஆஃப் ஓர்மமா இங்க வீடு ஒரு சில பேருக்கு வந்து வெளியில் பிரைவேட்ல திறந்து வச்சிருக்கணும் வடிவா சொல்றால் மோடர்ன் நியூ மெடிக்கேரில் வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே பண்ணினோம் அப்போ அவைக்கு இங்கே வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்கே மருந்து சரியில்லை அதனால இங்கே என்ன செய்யிருக்கணும் ட்ரக் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில் கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு அங்கேருந்து மக்ஷன் எடுக்காம இப்போவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் ஹாஸ்பிட்டல் திருத்த வலிக்கிற நண்டு காண்டி இவ என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் விபி பி சமன் பாத்திரன சார் வந்து பாவம் அவரோட சிங்களால் நல்ல மனுஷன் அவருக்கு விளங்குறையில ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க பொலிட்டிக்ஸ் முக்கியமா அரசியல் பொலிட்டிக்ஸ் விளங்குறையில உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல்வாதிகள் பாவம் நாங்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் தான் பிளவுகிறது அரசியல் அவ எங்கெண்ட கதையை கேட்டு தான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்போ இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் ஓடி இங்கே ஓடி எங்கண்ட கவர்னர் ஓடி எல்லாத்தையும் ஓடினா என்னுடைய கடிதம் வந்து ஹோன்ரபிள் மாய பாலித சார் எனக்காக சார் எனக்கு இங்கேருந்து சொல்லாமல் நான் வாழ்க்கையில் போக மாட்டேன் டாக்டர் ஜீவ் என்று சொல்லி கொமெடி மெடிசின் முடிச்சு போட்டு அதையும் சொல்கிறேன் தமிழ் மக்களுக்கு விளாங்கணும்ன்றது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படித்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒன்று ரெண்டு எம்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான் சரிதானே நான் அண்ணா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் தேலனியம்மாவா இருக்கலாம் டாக்டர் குமாராமா இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள் மிச்ச முழு பேரும் சமூக மருத்துவமன்ற மருத்துவ நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூவுக்கு போய் குவாலிஃபிகேஷன் இல்லையன்று சொல்லி திருப்பி வீட்டுப்பாட்டு அனுப்பப்பட்ட ஒரு डॉक्टर है கொண்டு வந்து இன்னைக்கு லெட்டரோட வந்து பிபி சமன் பாத்திரன்னா அவரும் ஒரு கொம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் கே டி ஸ்வரன் அவரும் ஒரு கொம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டே ரன் ரெண்ட் ஐ மீன் தமிழை சொல்றன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு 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 தலிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்கில் இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்கில் இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளை ஒழுங்கா கொடுக்கிறேன் என்ற ஒரு பொய்ய நிரப்போன் மண்டையை காண்டி ஒரு அரசியல் பாடக்காயலா தான்

மரண சடங்கு செய்யணும் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட சாவச்சேரியில இருந்து தெல்லிப்பழைக்கு அதை மாற்றி அமைக்கிறது அஹ் சாரி தெல்லிப்பழைகளை ஜாழ்ப்பாணம் பூதனா செத்து ஒரு ஆளை அங்க அனுப்பி வருவது போஸ்ட்மார்டம் அப்ப அங்காவே வச்சு ஐஸ்பட்டிங்க வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதலை நடந்திருக்கு அதை விட என்ன வடிவா சொல்றேன்னு சொன்னால் நான் ஆமீட்ட நேவீட்ட கேட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டல பெயிண்ட் அடிங்க சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் உங்கண்ட ஆக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிக்கணும் இது காரணம் காசு எடுத்த வரலாறுகள் இருக்கு அதால கடிதம் தாங்க அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் இந்த மாதிரி கொடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காத எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் நடிங்க அவையா நான் அந்த ஹாஸ்பிடல் திருத்தி போடுவேன் அந்த டெவலப் பண்ணிடுவேன் ட்ரை பண்ணினா வேற முன்னமும் நான் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் பண்ணியிருந்தேன் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்பாம் தியேட்டரை ஓபன் பண்ணுவோம் சிசேரியன் செய்வோம் சொல்லி கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ் மேர் பேராதனையில் இருக்கிற டாக்டர்ஸ் மேர் ஜாழ்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வங்கள்ட்ட காலில் விழுந்து கேட்டு சேர் மேர ஓமண்டு சொன்னா பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் நிறைய பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இவ பிளான் பண்ணி ஸ்டா பண்ணக்கூடாது ஜிஎம்ஓ டாக்டர் மதிவதனன் ஜிஎம்ஓ வந்து டாக்டர் சமீர் ஜிஎம்ஓய டாக்டர் சில்லையா பிரணவன் செல்லையா அப்படியான ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்ன வேண்டாமெத ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுவோம் நான் அதையாவது காசு வேண்டினான் யாராவது பொம்பளையோட தகாத முறையில் நடந்து கொண்டு நான் ஆறாவது என் மோசிக்கு பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து வந்து ஆபீஸ்ல வச்சுட்டு நான் பேசுனதுங்க வந்து செட்டியா வந்து என்னடா நான் அது முன்னமே இந்த செட்டி தான் இருக்குது நான் இதை மாத்தவும் இல்லை புதுசா எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்கணும் என்னன்றால் ஜ்பாண அந்த ஏனி பில்டிங்கை திறக்கிறது இதுவரையும் நடந்து கொண்டிருக்கிறது இதுவரைக்கும் நாங்கள் அவங்களுடைய பிள்ளையும் தானே இதுல காயப்பட்டாக்கள் எல்லாம் செய்து கொண்டு தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாமல் ஓபன் பண்ணி போட்டுனா மட்டும் சொல்லிடலாம் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்டணும் உங்களுக்கு நல்லா பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும் சொல்லி செய்யலாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கிறீங்க அதுக்கு நானா பழி பேஷண்ட் ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா அந்த காசை தின்று வீட்டை கொண்டு போய் கேதீஸ்வரன் ஐயா உதுல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசியல் இப்பாட்டு பட்டு போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்தை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் பெறக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுல எல்லாம் உழைச்ச காசுல எனக்கு தெரியல நீங்கள் அறுபது வயசு ரிட்டையர் பண்ணாம இல்ல நீங்கள் உண்ட காசை உண்ட பா ஆவத்து எத்தனை ஜென்ரேஷன் போனாலும் அழிக்க இயலாது எந்த மனச்சாட்சிக்கு நான் புலா மிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான் நான் ஜாழ்ப்பாணத்தில் பிறந்த ஒரு ஆள் எனக்கு எங்கே போய் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லையும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யலும் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்னை என்ன அனுப்பினாலும் எனக்கு பேரதனியாக தான் வேலை செய்யறான் கோல் பண்ணி கேளுங்க ராமநாத ராமநாதன் அச்சுனான் சொல்லி எம்மோ பிளானிங் பேரில் இருந்தவராண்டு ஆக்கள்கிட்ட கேளுங்கோ அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி நான் இதே சாவாக்கியில் வேலை நான் இதே ஹாஸ்பிட்டல் எம்மோ பீடியாக வேலை இந்த எந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால் இருக்க கூட புறக்கிற பைய ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் என்று சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை ஒன்று கேஸ் ஏதோன்னு சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் ஓடியந்து பார்த்து ஓட ஓடிய பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் எனக்கு ஆறோ வயசோ எட்டோ வயசு நான் இங்கே இதுவத்தினால மத்தியாலும் பிள்ளை விவசாயம் கேட்க மூன்று வயசு பிள்ளையோட தனி குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனேன் செத்தாலும் பொடிய ஜால் அலிமன் கடை அதாவது வந்து ஆனருக்கு இங்காலும் இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி தான் போனாங்க மனக்கவலையோட எழுதுற நீங்க என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலை என்னதான் தலைவிழா நின்றாலும் டாக்டர் ரஜீவ கொண்டு இருத்தினாலும் இந்த நாலு மணி நாலு நான் இப்பவும் கதிரியில தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் ஹொன்ரபுள் பாலிதம் ஐபாலசரோ போன்றபுள் சுனிந்தியாஜி சரோ போன்றபில் பனாபிடிய சரோ எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களோட புல்லுருவி கடிதங்களுக்கு நான் அசைய அசையமாட்டேன் அங்க அடிச்சுக்கேன்னு நான் கிளியரா சொல்லியிருக்கேன் திஸ் இஸ் மை அப்பாயிண்ட்மெண்ட் இது எங்கட அப்பாயின்மெண்ட் நீங்கள் அங்கே இருங்கோ நான் அங்க அவையோட காய்ச்சி கொண்டு வேண்டிய தேங்க்யூ சோ மச் இப்பவும் நான் சாவச்சேரி தான் இப்போவும் நான் சாவாச்சேரிக்கின்றே பிறந்தவன் நான் இந்த ஹாஸ்பிட்டல என்ன செஞ்சாலும் இன்னைக்கு நீங்கள் என்ன கெஞ்சாலும் இருபத்தஞ்சு இந்த ஹாஸ்பிட்டல ஒரு நேஷனல் ஹாஸ்பிட்டலா மாத்தி ஒரு ஒரு டிஜிஎச்சா மாத்தி ஒரு டாப் கொண்டு போய் இந்த ஹாஸ்பிட்டல் நூறு டாக்டர் பண்ற மாதிரி நான் மாத்தி ஒபரேஷன் ரன் பண்ண பண்ணி இதை நான் செய்வேன் எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி எட்டு வெள்ள கடல் மெசல் கார் இந்த போன் நம்பர் சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு டபுள் நைன் டூ டபுள் டூ போல் நைன் டூ போநூத்தி இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு சைபர் ஏழு ஏழு ഇന്ന നമ്പര്ക്ക് നിങ്ങൾ മരണാത്ത ഏപ്പില്ലാട്ടി നമ്മളെ സാപ്പട പോയി വെട്ടലാ ദയവെ എന്നെ വെട്ടുങ്ങോ ആരെയും വെട്ടായ്മോ താങ്ക് യു സോ മച്ച് ഡോക്ടർ രാമനാഥൻ അച്ഛനാ സ്റ്റിൽ